ியலர் என்கின்ற அனைவருக்கும் காட்டிருக்கூடிய நர்த்தனாவிற்கு என்னுடைய முதல் வணக்கம் மேடையில் விற்றிருக்கக்கூடிய நம்முடைய கடைசி வாரிசு அன்னை அவ்வளவு அழகாக அவங்க பாடினாங்க அவங்க இப்ப மங்களம் பாடவும் தயாரா இருக்கிறாங்க நான் சொன்ன நான் பேசுனதுக்கு அப்புறமா பாடுங்க ஒரு ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு சொட்டு எதுனா நம்முடைய தமிழ்நாடு மகளிர் ஆணைய தலைவி அவங்க பேசும்போது ஒரு ஒன்றரை மணி நேரமாக அப்படின்னு சொன்னாங்க அதுதான் இந்த நிகழ்ச்சியின் வெற்றி நாங்கள் ரெண்டே முக்கால் மணி நேரமாக உட்காந்துருந்துருக்கோம் இதைவிட ஒரு மிகப்பெரிய வெற்றியை யாராலும் சொல்லிவிடவே முடியாதபடிக்கு நமக்கெல்லாம் கோவில் என்பது போய் அந்த இடத்துல நின்று அந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் காத்திருப்பதற்கான நேரம் தவிர ஒரு பத்து நிமிஷம் நின்று சாமியை பார்த்துட்டு உடனே அர்ச்சனை பண்ணிட்டு உடனே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்மை மாற்றி திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து ஆரம்பித்து பள்ளியறை வரைக்குமான அந்த அனைத்து விதமான சிவாலயங்களினுடைய அன்றாடங்களை நம் கண்முன்னே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் அது மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன் இதுல வந்து எனக்கு சில வார்த்தைகள் சொல்லணும் இன்னைக்கு நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நம்முடைய சட்டம் தேவரடியார்கள் என்கின்ற பொட்டுக்கட்டி விடுதல் என்கின்ற அந்த முறைமையை முழுக்க இல்லாமல் செய்திருக்கிறது அதற்கு காரணங்கள் பெண்களை அவர்கள் இந்த சமூகம் சரியாக பேணவில்லை பராமரிக்கவில்லை அவர்களை தவறாக பயன்படுத்தி இருக்கிறது என்பதெல்லாம் காரணம் ஆனால் அது ஒருபுறம் இருக்க இந்த அரசியல் விஷயங்கள் ஒருபுறம் இருக்க மற்ற ஒரு ஒரு பக்கம் ஒன்று உண்டு அவர்கள் பல்லாண்டு காலமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக பேணி பாதுகாத்த அந்த கலை அந்த பாரம்பரியம் அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முயற்சியாக நர்த்தனா அவர்களினுடைய இன்றைய நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் எல்லா இனக்குழுக்களும் ஏதோ ஒரு அரசியலை நிகழ்த்தி தன்னுடைய பழமையை தன் பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திராவிட மரபை சார்ந்த தமிழ் மரபை சார்ந்த ஒரு இந்திய மரபை சார்ந்த ஒரு இலக்கியத்தினை இலக்கிய அமைப்பினை கலை அமைப்பினை இவர்கள் மீட்டெடுப்பதற்கான இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் நிச்சயமாக இவர்களுடைய முயற்சி உலகளாவிய அளவில் போய் சேர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இதுல ஒரு குறிப்பை நான் சொல்றேன் இந்த மேடையில் நீங்க பார்க்கும் பொழுது எந்த ஒரு பெண்ணும் வேறு மாநிலத்தில் இருந்தோ அல்லது வேறு நாட்டில் இருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட பெண்ணே இல்லை முழுக்க முழுக்க இந்த மண்ணின் மகள்களாகவே அவர்கள் இருந்தார்கள் அந்த முகம் அந்த நிறம் அந்த உயரம் அவர்களுடைய அசைவுகள் அவர்களுடைய முக லட்சணம் எல்லாம் தமிழ் மரபை சார்ந்திருந்தது திராவிட மரபை சார்ந்து இருந்தது அதை நான் அந்த வினாடியில் இருந்து நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் அப்புறம் ரொம்ப நல்ல விஷயம் ஒன்னு என்ன தெரியுமா ஏழு வயசு பொண்ணிலிருந்து அறுபது வயது பெண் வரைக்கும் அவர்கள் இந்த மேடையில் வந்து நடனத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் வயது அது மிக முக்கியமான ஒரு விஷயம் அதுக்கப்புறமா நான் ரொம்ப பாராட்டுற நன்றி சொல்ற அந்த அர்ச்சகருக்கு அவர் எவ்வளோ அழகா அந்த முகம் காட்டாமல் அந்த முகம் காட்டணுன்னே அவருக்கு அவருக்கு இல்லை கடைசி வரைக்கும் அந்த பெண்கள் எல்லாம் சுழ தலை தாழ்த்தி கொண்டு அந்த பள்ளியறை காட்சி முடித்தவுடன் அவர் தலை தாழ்த்தி கொண்டு அங்கிருந்து வெளியேறினார் பாருங்க அது வரைக்கும் மிக சிறப்பாக அவருடைய அவருடைய இருப்பு மிகுந்த நான் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல மாட்டேன் நான் தமிழ் இலக்கியம் படிக்கின்றவள் சடங்குகள் தான் நம்பிக்கைகள் நம்பிக்கைகள் நிகழ்த்துதலின் மூலமாகத்தான் இந்த மண்ணிலே வேரூன்றப்பட்டிருக்கு இந்த நிகழ்த்துதல்களை அவர்கள் மிக சிறப்பாக அவர் அவங்க முன்னெடுத்து காட்டிய அந்த விஷயம் நான் மூணு முக்கியமான இடங்களை சொல்றேன் மலர் கொய்வதற்காக ரெண்டு பேர் வந்தாங்க அவ்வளவு அழகா அவங்க மலர் கொஞ்சாங்க அதுக்கப்புறம் தண்ணி எடுத்தாங்க பாருங்க ரெண்டு குழந்தைகள் ரெண்டு பெண்கள் அந்த தண்ணி எடுத்துட்டு அந்த அந்த சின்ன அந்த குடத்துல தண்ணி எடுத்துட்டு போய் அந்த திருமஞ்சன நீராட்டை அவர்கள் செய்தார்கள் அது ரொம்ப அழகா இருந்தது இன்னொன்னு நாயக நாயகியர் பாவத்தை நிகழ்த்தி காட்டினாங்க அதுக்கு எவ்வளவு எனர்ஜி தேவை தெரியுமா அந்த குழந்தைகள் நாற்பது நிமிஷம் ஆடுச்சு ஒரு சின்ன மேடையில ஒரு மாற்றம் கிடையாது அவங்க உள்ள போயிட்டு வெளியில வரல அப்படியே அவங்க நின்னபடிக்கு அந்த பாட்டு போய்கிட்டே இருக்க அவர்கள் ஆடிக்கொண்டே இருக்கிறார் என்ன எனர்ஜி இன்னொரு நான் பார்த்தேன் எந்த பெண்ணும் லைக்காமல் ஆடவே இல்லை முழுமையாக தன்னை ஒப்படைத்துத்தான் அந்த அந்த பெண்கள் ஆடினார்கள் எனக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருந்த பாட்டு சொல்லவா முன்னால் உட்கார்ந்து போது முன்னம் அவனது நாமம் கேட்டாள் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள் பின்னை அவனது ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள் அம்மையப்பன் அத்தனையும் மறந்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரம் தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்ற நாயக நாயகியர் பாவத்திலே அப்பர் சுவாமிகள் எழுதிய தேவாரத்தில் நான் கண்ட அந்த முழுமையான ஒப்படைப்பை ஒவ்வொரு பெண்ணினுடைய நடனத்திலும் பார்த்த ஸ்பெஷல் மென்ஷன் பானையை அந்த ரெண்டு ஆட்டம் உடம்பெல்லாம் சந்தனம் பூசி கொண்டு போகிறேன் வீட்டிற்கு முன்னால உட்கார்ந்து இருக்கணும் நீங்க எந்த ஒரு ஒரு அற்புதம் இந்த நாட்டின் கலைகளை என்ன சொல்வது சொல்லுவாங்க இல்லையா மொழியின் நாகரிகம் மனிதனின் நாகரிகம் பாஷை பாஷையின் நாகரிகம் கவிதை என்று சொல்லுவார் தீபம் பார்த்த சாரதி ஆனால் இங்கே நான் பார்க்கிறேன் அந்த பெண்களினுடைய ஒரு சிறு சிறு அசைவும் கடைசியாக அந்த குழந்தைகள் அந்த பெண்கள் எல்லோரும் அந்த இருந்து அறுபது வரை இப்படி சுத்தி இருந்து உக்கார்ந்தாங்கல்ல இந்த கடைசியா அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு என் மனசெல்லாம் அங்க போய் ஒட்டிக்குச்சிங்க எப்படி சொல்றதுன்னு தெரியல நான் பரவசத்தோடு தான் இந்த இரண்டே முக்கால் மணி நேரமும் உட்கார்ந்து இருந்தேன் எல்லாரும் சில பேர் வந்து கேட்டாங்க தண்ணி குடிக்கிறீங்களா காப்பியது உண்ணும் வேண்டாம் மனம் நிறைவாக இருக்கின்ற பொழுது கண்களுக்கு காட்சிகள் இருக்கின்ற பொழுது ஒரு சிறிய ஒரு மனக்கலக்கத்தையோ ஒரு மன அயர்வையோ தராத முழுமையாக எங்களை சிவாலயத்தினுடைய முழுமையான பூஜைகளை ஒரு காலத்தில் பெண்கள்தான் முன்னெடுத்து நடத்தினார்கள் அதுதான் இந்த நாட்டிற்கான வரலாறு என்பதனை வரலாறை மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறீர்கள் வரலாறை மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறீர்கள் எங்களை எல்லாம் வெளியில்தான் நிறுத்தி இருந்தார்கள் இல்லை வெளியில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை நீங்கள் நீங்கள் தான் எங்களையே எல்லாவற்றையும் செய்வதற்காக எங்களை ஆட்டுவித்தவர்களே நீங்கள்தான் என்ற அந்த பெண்களை கொண்டாடக்கூடிய அந்த வரலாற்று நிகழ்வை மீண்டும் மீண்டும் ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னால போய் நாம எல்லாரும் வாழ்ந்தோம் வாழ்ந்தோமா இல்லையா யாரால் கொண்டு போய்விட முடியும் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரீல்ஸ் பாக்குறதுக்கே ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் செலவழிக்கிறதா இன்னைக்கு தகவல் இன்னைக்கு காலையில தகவல் இந்த ரெண்டே முக்கால் மணி நேரத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் போட்டி போட்டு காட்டணும் கோவில் என்பது இந்த நாட்டில் எவ்வளவு முக்கியமானது நான் ஒண்ணு சொல்றேங்க இந்த நாட்டில் கலையும் கோவிலும் ஆன்மீக உணர்வும் இருக்கும் வரைக்கும் தமிழ் இனத்தை யாராலும் அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதுதான் இந்த நாட்டிற்கான அடையாளம் நாங்கள் அதில் வேறுபாடு காண்பதில்லை என்பதுதான் எங்களுடைய தனி பெருமை நான் வேறு ஏதோ ஒரு மார்க்கத்தை சார்ந்தவள் ஆனால் முன்னூறு வருஷத்துக்கு முன்னாலே எங்க தாத்தா பாட்டி இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தானே அந்த உணர்வு எனக்கு வந்தது என்னுடைய புராதனத்தை என்னுடைய மூத்த அந்த காலகட்டத்தை நீங்கள் நினைவுபடுத்தினீர்கள் ஆடையிலே என்ன ஒரு அலங்காரம் என் பக்கத்துல ஒரு டாக்டர் அம்மா உட்கார்ந்து இருந்துச்சு அந்த அம்மாட்ட நான் சொன்னேன் இந்த மூணு காலில் கொலுசு போட்டிருக்குதுங்களே இந்த பிள்ளைங்க இது வந்து கிடைக்கிற இடம் உங்களுக்கு தெரியணும்னா நான் சொல்கிறேன் ட்ரிப்ளிகேனில் கிடைக்கும் அங்கே வெள்ளி நகை கடையில் கிடைக்கும் என்கிட்ட இந்த மூணு இருக்குது எங்கள் அம்மா என் கல்யாணத்தில் எனக்கு போட்டாங்க அந்த மூணு அந்த பிஸ்தா பாயல் பட்டி தண்டா என்ன நகைகள் எந்த ஒரு பெண்ணுக்கும் அந்த நகைகள் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்றுமே ஆகலை அவ்வளோ அழகான நகைகள் என்ன ஜட கையில் என்ன வளையல் அத்தனை மோதிரங்கள் அந்த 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 முகங்களில் இருந்த பாவங்கள் அவர்கள் அந்த தீட்டி இருந்த திருநீர் அவர்கள் பூசி இருந்த மஞ்சள் கையில் வைத்திருந்த மருதாணி நீங்கள் புடவையை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது தேர்ந்தெடுத்த வர்ணங்கள் இந்த தேர்ந்தெடுத்த டெக்ஸ்டர் எந்த பெண்ணுக்கும் உடம்பு தெரிஞ்சுதா என்ன நாகரிகம் என்ன கலாச்சாரம் என்ன அழகு அந்த அந்த பானைய கவுத்து வச்சுட்டு அந்த ரெண்டு பெண்கள் ஆண் ஆட்டம் இந்த சின்ன சொப்பை இங்க வச்சுக்கிட்டு ஆடும் பொழுது நான் சொன்ன அந்த டாக்டர் மாட்ட சொன்ன இதெல்லாம் நான் அந்த பொண்ணு திருப்பி என்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டுச்சு அனிதா தெரிஞ்சுக்கணுமா என்ன கேட்டாங்கன்னு இதெல்லாம் எதுக்கு போடுறதுன்னு கேட்டுச்சு அழகியலுக்கு தான் பெண்களை தவிர அதை யார் பாதுகாக்க முடியும் இந்த நாட்டை கவர்ச்சி இல்லாமல் அழகியலை பண்பாட்டை நாகரிகத்தை கலாச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய அத்தனை ஆபரணங்களையும் நீங்கள் இந்த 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 நாட்டியத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறீர்கள் அந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்ன கேட்டா இது ஒரு கலகத்தின் குரல் தான் இடவத்தளியலார் என்கின்ற இந்த புதிய மார்க்கம் என்பது தமிழ்நாட்டில் எழுந்திருக்கக்கூடிய வரலாற்றை மீட்டெடுக்கக்கூடிய நம் உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய நம் கலையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கழகத்தின் குரலாக ஒரு புரட்சியினுடைய மேடையாக இந்த மேடையை நான் பார்க்கிறேன் உங்களுடைய ரொம்ப சூப்பரான ஒரு ஆளை இதுக்கு நீங்க கூப்பிட்டுருக்கிறீங்க தலைமைக்கு தமிழ்நாட்டின் மகளிர் ஆணையத்தின் தலைவி அவங்க தைரியத்தை பத்தி நாம சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டாம் நான் எதிர்பார்க்கிறேன் இந்த பிள்ளைகளினுடைய இந்த முயற்சி எனக்கு தெரியாத நர்த்தனாவே இவங்க சொன்னாங்க எனக்கு கொஞ்ச நாளா தான் அந்த பிள்ளைய தெரியும் நான் தான் அந்த பொண்ணை பார்த்தேன் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது அந்த பொண்ணை இருபது வருஷத்துக்கு முன்னால இருந்தே எனக்கு தெரியும்னு நானும் அவளும் டெல்லி ஆக்ரா பாகிஸ்தான் பார்டரு வாகா பார்டர் அப்புறமா குருத்வாரா இதெல்லாம் போய் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேல கூடவே இருந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி நாலுல அந்த பிள்ளையும் நானும் அவ்வளவு அந்த குழந்தையாக பார்த்து இன்றைக்கு ஒரு ஆசானாக நான் அவளை பார்க்கின்ற பொழுது மிரண்டு போகிறேன் தன்னுடைய தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை என்று சொல்லுவார்கள் என்னுடைய அடுத்த தலைமுறை மிக சிறப்பாக சிந்தித்து மிகப்பெரிய போரிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு முன்னால் நிற்கக்கூடிய வீராங்கனையாக அந்த பெண் நிற்கிறாள் அவளுக்கு செய்யக்கூடிய வாழ்த்து என்பது அந்த பெண் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த குரலுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து தோள் கொடுப்பதும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதும் உலகளாவிய நிலையில் அந்த பெண் இந்த குழுவினரோடு சென்று இந்த கலாச்சாரத்தை பரப்புவதும் தான் அவளுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றியோ அல்லது அவளுக்கு நாம் தெரியக்கூடிய வாழ்த்தோ என்று தெரிவித்து கொண்டு அந்த பெண் இன்னும் இன்னுமாய் இந்த கலைப்பணியை தொடர வேண்டும் என்று என் தமிழால் வாழ்த்துகிறேன் நீங்கள் எல்லோரும் இன்பாண்டு பண்பாண்டு பாராண்டு வாழ்க பல்லாண்டு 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 என்று வாழ்க்கை அடியார்கள் அனைவருக்கும் என்னுடைய பலம் என்னுடைய மாணவிகள் அனைவருக்கும் பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த மார்க்கம் அமைவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த ஆய்வு நூல்கள் எழுதிய நூல் ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஏன்னா ஒரு சில ஒரு சில பேர் கதை சொல்லும் பொழுது விஷ்வல் வரும் அது போல தேவரடியார்களை பற்றி நான் நிறைய தெரிஞ்சிக்கணும்னு நினைக்கும் பொழுது படித்த நூல்களில் கலையும் அவர்களுடைய சேவையும் இறையும் பிரிக்கவே முடியாது அதே போல வெண்ணிலா அம்மா எனக்கு பைட்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா அவங்க வந்து தேவரடியார்களை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க அதை வாசிக்கும் பொழுது தான் எனக்கு ஏற்பட்ட விஷுவல் தான் இந்த மார்க்கம் அந்த வார்த்தைகள் தான் அந்த புத்தகம் படிப்பேன் பின்னாடி அவங்களுடைய அஹ் அவங்களை பற்றின ஒரு விவரம் இருக்கும் புத்தகம் படிச்சுட்டு திருப்பி பார்ப்பேன் அவங்களோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பேன் இது எப்படி எழுதுனாங்க இதுக்கு எவ்வளவு இது பண்ணி எனக்கு ஆக்சுவலா இது ரொம்ப சுலபமா இருந்தது நூல் ஆசிரியர்கள் ஆய்வாளர்கள் வந்து ரொம்ப அழகா நூல்ல கொடுத்துட்டாங்க இதுதான் எனக்கு வந்து வேலை ஈஸி தான் ஆக்சுவலா இது புதிய எண்ணம்லாம் இல்லை ஏற்கனவே இருந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சேன் அவ்வளவுதான் அதுக்கு இன்னொன்னு வந்து முத்துக்கண்ணம்மாள் அவர்களோட வழிகாட்டுதலோட தான் இந்த ஆமா இது நடக்கணும் அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷமா அவங்களை ஃபாலோ பண்ணேன் முதல் தடவை நான் அப்ரோச் பண்ணும்போது அவங்களுக்கு உடம்பு முடியல ரெண்டாவது அவங்க விழுந்துட்டாங்க அவங்கள அப்ரோச் பண்ணவே முடியல ரெண்டு வருஷமா பொறுமையா இருந்து அவங்க கிட்ட இப்ப நான் எடுத்தது வந்து சிவனை பற்றி அவர்கள் வந்து விராலிமலை முருகனுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டு சேவை செய்தார்கள் ஆனா தேவரடியாருடைய வம்சத்தின் கடைசி தேவரடியார் அப்ப அவங்க வாயில கேட்டு பண்ணக்கூடிய இந்த பாக்கியம் வந்து எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இதை விட எனக்கு வேற என்ன வேணும் வாழ்க்கையில அதே போல இந்த தருணம் வந்து எனக்கும் சரி என்னுடைய மாணவிகளுக்கும் வந்து மறக்க முடியாத தருணம் இது என்ன சொல்றது சார் சொன்னார் இல்லையா மூன்று சக்திகள் அது உண்மைதான் மூன்று சக்திகள் முன்னாடி சிவனுடைய சேவைகளை செஞ்சு காட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை அதே போல இந்த மார்க்கம் அமைவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த என்னோட வெல்விஷஸ் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி